பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், தன்னிகரில்லா தலைவர், நாளைய தீர்ப்பு, தமிழ்நாட்டின் நம்பிக்கை, வெற்றி தலைவர் இதோ வருகிறார்.
உங்க விஜய், உங்க விஜய் உயிரென வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
வெற்றி தலைவர் அவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தென்னரசு அண்ணன் அவர்கள் மலர் கொத்து கொடுத்து வரவேற்பு செய்கிறார். உங்கள் சார்பில் பொன்னாடை போர்த்தி வெற்றி தலைவர் அவர்களை வரவேற்பு செய்கிறார். மாவட்ட செயலாளர் அவர்கள். மாவட்ட செயலாளர் அவர்கள் தற்போது வரவேற்புரை வழங்குவார்.